வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய dear பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி ஆறு மணி ஷோவும் எட்டு மணி ஷோவும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு நேற்று ஆடப்பட்ட நம்பர் வந்து நமக்கு என்ன நம்பர் ஆடினாங்கன்னு பார்த்தோம்னா, நமக்கு இது வந்து ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம், ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்து ரெண்டு நம்பர் மேட்ச் ஆயிருச்சு. அதே மாதிரி வந்து நமக்கு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிருந்தது, நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிருந்தது, ரெண்டு நம்பர் ரொம்ப கொடுத்துருந்தோம். அதே மாதிரி ஆறாம் நம்பரும் அதே மாதிரி ரிப்பீட்டட் நம்பராக ஜீரோ ரிட்டர்ன் அடிக்குமாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு ஆடினாங்க. ஒரு ஆல்மோஸ்ட் நமக்கு சொன்ன மாதிரி நமக்கு சூப்பர் சூப்பர் வின்னிங், அதாவது மூணு போர்ட்லேயுமே ஒரு சொன்ன மாதிரி ஒரு அருமையான மெத்தட் தான். அதை பற்றின ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ரிசல்ட் என்ன கொடுத்தாங்கன்னா ஜீரோ முப்பத்தி ஆறு பத்தொம்போது ஃபஸ்ட் ரிசல்ட்டு. செகண்ட் வந்து ஜீரோ தொண்ணூற்றி ஜீரோ நாற்பத்தி ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு ஜீரோ அறுபத்தி நாலு. சரிங்களா, இதுதான் நமக்கு அடித்தாங்க. இந்த மூணு ரிசல்ட்டுமே கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக இருந்தது. நல்லா கவனம் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், நாலு நம்பர், அதே மாதிரி ஜீரோ நாலு எல்லாமே பார்க்கும்போது நமக்கு தொடர்ச்சியாக ரெண்டு ஜீரோ நாலுங்கிறது ரொம்ப கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் தொடர்ந்து ரெண்டு ட்ராவலையும் மேட்ச் பண்ணியிருந்தாங்க, நாலாம் நம்பர் ரெண்டு ட்ராவலை மேட்ச் பண்ணியிருந்தாங்க, ஆறாம் நம்பர் ரெண்டு ட்ராவலை மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஒரு அருமையான, அதான் எப்பயுமே டியரை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தானே உங்களுக்கு ஆடுவாங்க, வேறு எதுவும் மாதிரி ஆட மாட்டாங்க. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தான் ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் அடிக்கிறாங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும், சாரி இன்னைய பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். ஏன்னா பெண்டிங் நம்பர் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மூணு மூணு நம்பருக்குமே, அதாவது மூணு ஷோவுக்குமே நமக்கு வந்திருக்கக்கூடிய காமனான ஒரு பெண்டிங் நம்பர் தான் ஆல் போர்டு பெண்டிங். சரிங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் ஒன்று. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் பதினெட்டு, சி போர்டில் பத்து. அதே மாதிரி மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணு நம்பர் ஏ போர்டில் வந்து மூணு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் பதினொன்று. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பதினேழு, பி போர்டில் மூணு, சி போர்டில் பதிமூணு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் எட்டு. ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் முப்பத்தி அஞ்சு, சி போர்டில் வந்து நாலு. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து ஒன்று, சி போர்டில் ஒன்பது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு, சி போர்டில் ரெண்டு. அதே மாதிரி ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ நமக்கு இப்போ வந்து நமக்கு ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு மேட்ச் ஆகி வந்துருந்துச்சு. அதே மாதிரி நமக்கு வர வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து நேற்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி காலையில் வந்து ஜீரோ வந்து அழகாக மேட்ச் ஆகிருந்துச்சு. இன்றைக்கி வந்து நமக்கு ஜீரோ. சரிங்களா, அதுக்காக தான் கொடுக்குறோம். இப்போ எதுக்கு எழுதிட்டு அழிக்கிறோம் அப்படின்னா இந்த இடத்துல நமக்கு இன்றைக்கி ஜீரோ வந்துருச்சு. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நாளாக வராமல் இருந்தால் ஜீரோ நமக்கு வந்து விழுந்தது, ஒரு சூப்பரான வின்னிங்கு. அதே மாதிரி சி போர்டில் இருந்த ஜீரோவும் வந்துருச்சு. இனி வர வேண்டியது பி போர்டில் இருக்கக்கூடிய ஒரு ஜீரோ தான் வர வேண்டியது இருக்குது. அது எப்படிங்கிறதே பார்ப்போம். அதே மாதிரி அதிகமான பெண்டிங் நம்பர்னு விட்டால் ஒரு ஏழாம் நம்பர் முப்பத்தஞ்சு நாளாக ஏ பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது, அதிகபட்சமான பெண்டிங் நம்பர். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் இருக்குது, நாலாம் நம்பர் வந்து ஏ போர்டில் இருக்குது. சரிங்களா, அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் பதினெட்டு நாளாகவும் சி போர்டில் பத்து நாளும் பெண்டிங்காக இருக்குது. மூணாம் நம்பர் வந்து சி போர்டில் பத்து நாளாக பெண்டிங், பதினோரு நாளாக பெண்டிங்காக இருக்குது. பார்க்கலாம், அதை பேஸ் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். என்னுடைய கணக்கு ஒரு ஓரளவுக்கு மேட்ச் ஆகிருக்கு. சரிங்களா? இப்போ என்ன பண்ணோம், ஜீரோக்கு என்னங்க வரும்? ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் தாங்க வரும், வேறு எதுவும் வராது. நீங்கள் ப்ரைமே எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஜீரோக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மறுபடியும் பெண்டிங் நம்பரில் பதினேழு நாளாக பெண்டிங் நிற்கிது. நல்லா கவனமாக பார்த்தா தெரியும், பதினேழு நாளாக பெண்டிங்காக இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கணக்கு பண்ணி நம்ம கொடுக்கல, நம்ம அதுக்கப்புறம் தான் பெண்டிங் சார்ட்டே ரெடி பண்ணோம். முதல்ல வந்து நம்ம கணக்கு எடுத்துருவோம். எடுத்ததுக்கப்புறம் தான் பெண்டிங் சார்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சரிங்களா? அதனால நமக்கு பெண்டிங் நம்பரை வந்து நமக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே போட்டு பார்த்துட்டோம்னா குழம்பிடுவோம். அதனால நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் guessing எடுத்துருவோம். எடுத்ததுக்கப்புறம் தான் பெண்டிங் நம்பர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டில் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஏ போர்டில் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்ன கணக்குங்க? ஜீரோவுக்கு அஞ்சு, ஜீரோவுக்கு ஏழு, ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அது மாதிரி தான் காமிக்குது. நான் ஒன்று டு ஒன்று, அதாவது அஞ்சாம் நம்பர் வந்து வர மாதிரி இருக்குது அப்படின்னா பதினேழு நாளாக பெண்டிங், ஆறாம் நம்பர் நாலு நாளாக பெண்டிங்கு, அடுத்து வந்து ஏழாம் நம்பர் ரெண்டு நாளாக பெண்டிங். ஆல்மோஸ்ட் நம்ம என்ன கொடுக்குறோம், ஒன்று வந்தால் அஞ்சு அப்படின்னு வரணும், இல்லைன்னா ஏழுன்னு வரணும். ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாகவும் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்க. அடுத்து வந்து மாதிரி பி போர்டு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு மூணாம் நம்பர் மட்டும் தான் டவுட்டு. ஆறு நாள் தான் ஆச்சு, ஆனால் இருந்தாலும் நமக்கு பி போர்டு வந்து மூணாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. உங்களுக்கு இது வருதா? மூணாம் நம்பர் தான் எனக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. மூணாம் நம்பர் வந்து ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் அது மாதிரி வருதா அப்படின்னு. அதே மாதிரி நமக்கு சி போர்டில் கூட பெண்டிங்கில் மூணாம் நம்பர் வந்து பி போர்டில் தான் பெண்டிங் நிற்கிது. பி போர்டு தான் நமக்கு காமிக்குது. ஆனால் சி போர்டுங்கிறது பெண்டிங் நம்பராக இருக்குது. பார்க்கலாம், உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. இல்லைங்க எனக்கு பெண்டிங் நம்பரே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருக்கும், அதே எனக்கு சி போர்டில் வருதுன்னா கூட எடுங்க. நம்ம ஆல் போர்டில் தான் கொடுக்க போகிறோம். அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர். நாலாம் நம்பர் எப்படிங்க வந்த நம்பர் திரும்ப வருங்களா அப்படின்னா ஆறுக்கு நாலு திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா சொல்ல முடியாது. சரிங்களா? வந்த நம்பர் திரும்ப ரிட்டர்ன், ஏன்னா கே கேஎல் மாதிரி இல்லை கிடையாது. Dear Dear வந்து நமக்கு வச்ச நம்பரை திரும்ப திரும்ப உள்ள வச்சு திரும்ப திரும்ப ஆடுவாங்க. அப்படி ஆடினா நமக்கு மறுபடியும் வந்து நாலாம் நம்பர் திரும்ப கிடைக்கிறது, ஆறுக்கு நாலு திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறுக்கு மூணு, ஆறுக்கு நாலு ரெண்டு நம்பருமே நச்சுன்னு ஃபாலோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? கணக்கில் வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு அடுத்து வந்து நமக்கு சி போர்டு. சி போர்டை பொறுத்த வரைக்கும் பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பர் வந்து திரும்ப எனக்கு ஆறாம் நம்பரே திரும்ப வரணும். நாலுக்கு ஆறு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆறுக்கு நாலு திரும்ப கொடுத்தோம், அதே மாதிரி நாலுக்கு ஆறு. ஏன் அப்படி கொடுக்குறீங்கன்னா ஒரு நம்பர் வந்து திரும்ப திரும்ப பாருங்களா, அறுநூற்றி பத்தொம்போது ஒன்றாம் நம்பர் தூக்கி மறுபடியும் வச்சாங்களா, ஜீரோ நாற்பத்தி ஒன்று. அடுத்து ரெண்டாம் நம்பர் தூக்கி வச்சிட்டாங்க பார்த்தீங்கன்னா ஜீரோ நாலு நம்பர். அது மாதிரி திரும்ப திரும்ப ஒரே நம்பர் திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக கொடுத்துருவாங்க. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் நம்ம அது மாதிரியே வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கில் வருதுன்னா அதே தான் நாலுக்கு ரெண்டு நாலுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். எப்பயுமே இது வரும்.
சரிங்களா? அதனால் நீங்கள் நாலுக்கு ரெண்டு நாலுக்கு ஆறு உங்களுக்கு கணக்கில் வருதா மேட்ச் ஆகுதான்றதையும் மெயினாக பாருங்கள். அது வர மாதிரி இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு நாளைக்கு ஆல் போர்டு, இன்றைக்கி ஆல் போர்டுங்கிறது ஃபஸ்ட்டு மூணாம் நம்பர் முதல் ப்ரையாரிட்டி கொடுக்குறோம். ஏன்னா அது கொஞ்சம் மெயினாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்கிறதுனால தான் கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏழாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? ஏழாம் நம்பர் வருது. இன்னும் எழுபத்தி ஆறுங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? எழுபத்தி ஆறுக்கான வாய்ப்புங்கிறது ஆல்மோஸ்ட் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும், கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், கண்டிப்பாக அதுக்குள்ளே மேட்ச் ஆகுது. அதே மாதிரி நாலு நம்பர் இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கு எது வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். சரிங்க. அடுத்து நமக்கு எட்டு மணி ஷோ. எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு என்னங்க வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டு மணி ஷோவுக்கு ஐம்பத்தி ஒன்று ஐநூற்றி நாற்பத்தி நாலு. சரிங்களா? அடுத்த ரிசல்ட் வந்து நமக்கு ஜீரோ தொண்ணூறு நாற்பத்தி ஒன்று. சரிங்களா? இதுக்கான நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வருது அதை மெயினாக பார்த்துருவோமா, குயிக்காகவும் பார்த்துருவோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எனக்கு ஒன்பது நம்பர். ஏன்னா ஜீரோவுக்கு ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? ஜீரோ வந்துச்சுனாலே ஒன்பது நம்பர் வந்துடும். ஒன்பது நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். பெண்டிங் நம்பர் இருக்கா அப்படின்னு கேட்டால் பெண்டிங்கில் ஒரே ஒரு நாள் தான் பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. அப்படி இல்லைன்னா அடுத்தது வந்து ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக நமக்கு ஜீரோக்கு ஏழு ஜீரோக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பார்க்கலாம். இது எட்டு மணி சோலா அப்படி தான் காமிக்குது. உங்கள் கணக்கு எது வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பி போர்டு எடுத்திங்கன்னா பி போர்டில் அசால்ட்டாக ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது. ரெண்டாம் நம்பருக்கு என்னங்க பெண்டிங் நம்பர் அப்படின்னா ஆமாம் பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. வாய்ப்பு இருக்காங்கிறதையும் பாருங்கள். பதினெட்டு நாளாக பெண்டிங் ரெண்டாம் நம்பரில் இருக்குது. அது மாதிரி வ-, வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். மெயினாக பதினெட்டு நாளாக ரெண்டாம் நம்பர் இருக்கிறதுனால மேபி வந்துடும். அதே மாதிரி ஜீரோவும் வரணும். ஜீரோவுக்கும் சி போர்டில் வரணும், பி போர்டில் வரணும். அது ஒரு இருபத்தி ஏழு நாளாக பெண்டிங், அது ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங். இது ரெண்டு நம்பர் ஏதோ ஒரு நம்பர் தான் நமக்கு எங்கே வரப்போகுது, பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங். ஒன்று வந்தால் ஜீரோன்னு வரணும், இல்லைன்னா ரெண்டாம் நம்பர்னு வரணும். தாண்டி வரக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா உங்களுக்கு ரெண்டு நம்பருமே எடுத்திருக்க ரெண்டு நம்பருமே ஸ்ட்ராங்காக ஹெவியாக இருக்கக்கூடிய பெண்டிங் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க. ஏன்னா இன்றைக்கே ஒரு பெண்டிங் நம்பர் ரெண்டு பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடிக்காங்க, அதிகபட்சமாக இருந்த நம்பர் எடுத்து ஆடிக்காங்க. அதே மாதிரி மறுபடியும் ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், மேபி ஒரு வேளை பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடினாங்கன்னா நம்ம அப்படியே ஜீரோவில் கை வைக்கலாம், அல்லது ரெண்டாம் நம்பரில் கை வைக்கலாங்கிறதா என்னோட கணக்கு. இருக்கான்னு பாருங்கள் மெயினாக. சரி, பெண்டிங் நம்பர் ஆடினாங்கன்னா கட்டாயமாக இதை தாண்டி ஆட முடியாது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்கள் கணக்கில் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. அதே மாதிரி சி போர்டு எடுத்தீங்கன்னா சி போர்டு வந்து நமக்கு என்ன வருது, நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா நாலு நம்பர் வருதுன்னா ஒன்றுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மெத்தட் தான் ஒன்றுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. இப்படி தான் ஆடுறதுக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகமாக இருக்குது. ஏங்க நாலு நம்பர் வருது? நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ரெண்டு நாளாக பெண்டிங்கு. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் ஒரு பதினோரு நாளாக பெண்டிங். இது ரெண்டு நம்பரில் அது ஒரு நம்பர் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரும் ஜீரோ இருக்குன்னு சொல்லிட்டோம். ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதை இப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கன்னு. அதே மாதிரி இந்த ட்ராவலில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஜீரோ இதில் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு காமிக்குது. ஜீரோக்கான வாய்ப்புங்கிறது கொஞ்சம் அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாவது நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, வாய்ப்பு இருக்குது. ஏழாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துட்டு வராமல் போகாது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இது. அதே மாதிரி மூணாம் நம்பர் இதுக்குள்ளே வந்துடும் நினைக்கிறேன். நாளைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கரெக்டாக வந்து நமக்கு ஜீரோ ரெண்டு ஏழு மூணுக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.